அது இதுல வந்து வலிமை அப்படிங்கிறதுக்கு அடிப்படை பார்த்தீங்கன்னா திறமை அல்ல. இதெல்லாம் திறமை இருக்கு, நான் வந்து தைரியமா இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. இல்ல நான் வந்து திமிரா இருக்கேன், என்ன வலிமையா இருக்கேன் அப்படிங்கிறது கிடையாது. வலிமை என்பது அது வேறு. வலிமை என்கிறது ஒன்றை செய்ய டக்குன்னு செய்யக்கூடிய இல்லை தைரியமா செய்யக்கூடிய இடத்துல வலிமை இல்லை. செய்யக்கூடிய இடத்துலையும் செய்யாமல் நிற்பது தான் வலிமையாக இரு இருக்கும். ஏன்னா அப்படிதான் இருந்தாகணும். ஏன்னா வாழ்க்கைங்கிற ஓட்டத்துல எல்லாத்தையும் கடந்து வர வந்து வலிமை அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இதுல பெண் வலிமையானவள் அப்படிங்கிற தலைப்பு கொஞ்சம் நல்லாவே ஆஹ் என்ன சொல்றது பொருந்தி இருக்கு. சில பெ தனியாக வாழும் பெண்களுக்கு. இந்த கதைக்குள்ள போக முன்னாடி பெண்களை நீ ஆண்கள் எப்படி பாக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்துல இருந்து சமுதாயம் வந்து தனியா ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியே வர்றா அப்படின்னா அவளுக்கு ஃபர்ஸ்ட் பாதுகாப்பு வேணும். அதுக்கப்புறம் அவளுக்கு என்ன என்ன சொல்றது என்ன அவளுக்கு தேவை அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அவ அவளோட புரிஞ்சுக்கணும். சுத்தி த தன்னை சுத்தி இருக்கிறவங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கதை முழுக்க நான் வந்து இது பண்ணது. அந்த பெண் வலிமையானவள் அப்படிங்கிற ஒரு கதையில காவேரி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்காங்க. அந்த கேரக்டர் வந்து அவங்க கணவன் இல்லை அந்த அந்த பெண்ணுக்கு. அந்த கணவன் பேரை சுமந்து கொண்டு பே அதாவது குழந்தைகளை மட்டும் இல்லை, அந்த குழந்தைகள் இரண்டு குழந்தைகள் அவங்களுக்கு, ஒரு பெண் ஒரு ஆண், இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. அந்த கணவன் இழ கணவனை இழந்த போதும் ஒரு சேரி, அதாவது சேரியை அழகா அவங்க சொல்லியிருக்காங்க அந்த கதை சொல்லாடல்ல. எப்படியெல்லாம் சேரி இருக்கும், எவ்வளோ கசகசப்பா இருக்கும், பக்கத்து வீட்டு சாக்கடை அள்ளி தன் வீட்டில் போட்டுருவாங்க, ஆஹ் இந்த மாதிரியான ஒரு காட்சி அமைப்பெல்லாம் கொண்டு வர்றாங்க. அந்த சாக்கடை அள்ளி ஒரு ஒரு குப்பைய குப்பையா போட்டிருப்பாங்க. அந்த குப்பை என்ன ஆகும்னா சில கோழிகள் அங்க இருக்கிற ஆஹ் கோழிகள் வந்து அதுகளுக்கு இரைகள்லாம் கிடைக்காது, சேரியில அந்த தீனி இதெல்லாம் கிடைக்காது. அப்ப அந்த சாக்கடைகளை தான் கிளறி கிளறி என்ன பண்ணிரும், அவங்க வீட்டு முன்னாடியே போட்டுரும். அந்த அம்மா வீட்டு முன்னாடியே போட்டுரும் போது அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, சண்டை போட்டு சண்டை போட்டு என் வீட்டு முன்னாடி போடாதீங்க அப்படின்னு சண்டை போட்டு சண்டை போட்டு இந்த அதுக்குள்ள ஒருத்தர் அந்த கோழிகளுக்கெல்லாம் வந்து யாரு சொந்தக்காரர் அப்படின்னா அந்த ஏரியாவில் ஒரு டான் மாதிரி ஒரு ஆள், ஒரு என்ன சொல்றது கொஞ்சம் பண வலிமை மிக்க ஒரு ஆள் ஆண், அவங்களோட கோழிங்கிறனால யாரும் எந்த எந்த இதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனா இந்த பெண் மட்டும் பேசுவாங்க, என் வீட்டுக்கு முன்னாடி சாக்கடை போடாத, என் வீட்டு முன்னாடி கோழி வரக்கூடாது அப்படின்னு சண்டை போடுவாங்க. எதை எடுத்தாலும் அவங்க வந்து கொஞ்சம் வலிமையா தான் இருப்பாங்க முன்னாடியே. அப்ப கதை நகர கதை என்ன ஆகுது அப்படின்னா அவங்க வந்து தனியா வேலைக்கு போகணும், குழந்தைகளை ரெண்டு ரெண்டு குழந்தைகளையும் காப்பாத்தணுங்கிற சூழல்ல அவங்க வேலைக்கு போறாங்க. வேலைக்கு போற சூழல்ல கொஞ்சம் உள்ள போ- வேலை வேலை சூழலுக்குள்ளே போகும்போது மேலாளர், முதலாளி இவங்களை எல்லாம் சமாளிக்கிறது, கூட வேலை பார்க்குறவங்க இவங்களை எல்லாம் சமாளிக்கக்கூடியதே அவங்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்குது. ஏன்னா ஒரு பெண்ணை நிறையா ஈஸியாக அவங்க என்ன சொல்கிறது நெருங்கி வருவாங்க, சி- சில விஷயங்கள் பேசுவாங்க. மேலாளர் வந்து அவங்களுக்கு வ- அவருக்கு வந்து அந்த காவேரி அப்படிங்கிற பொண்ணு மேலே ரொம்ப அஹ், ஈர்ப்பு ஜாஸ்தி ஈர்ப்பு ஜாஸ்தி அப்படிங்கும்போது இந்த பெண்கிட்ட அந்த தன்னை தன்னோட விருப்பத்தை பேசுகிறாங்க. ஆனால் அந்த பெண் வந்து அஹ், அதை ஏற்காம எந்த அளவுக்கு அவங்கள அஹ், வந்து உம், அவரை அந்த ஆளை வந்து நம்ம திட்ட முடியுமோ, இல்லை எந்த அளவுக்கு பேச முடியுமோ, பார்க்கறப்பெல்லாம் முறைக்கிறது, பார்க்கறப்பெல்லாம் திட்டுறது, அப்படி அந்த ஆளை பார்த்தாலே இவங்களுக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு வெறுப்பான மனநிலையில தான் அந்த வேலையவே அவங்களால பார்க்க முடியுது. அஹ் அவங்க வந்து அந்த வேலைகளை பார்க்க இந்த இந்த வெறுப்புணர்வோட தான் அவங்க வந்து அந்த வேலைகளையே அவங்க நாள் முழுதும் அவங்களோட வேலைகளை பார்க்க முடியுது. அப்ப முதலாளி தனக்கு வந்து சாதகமா ஏதாவது ஒரு அஹ், பணமோ எது ஏதாவதோ எது வேற ஏதாவது சலுகைகளோ கொடுக்கும்போ கொடுத்தாலுமே ம், அந்த மேலாளர் அவங்க விடுவதில்லை. அவங்கள வந்து அதை கொடுக்கறது கொடுக்கறதுக்கான மறுப்பு சொல்லிட்டே இருக்கிறது. இல்லை நீ இந்த வேலையை பார்த்துட்டு செய், இதை வாங்கிட்டு போ, இல்லை இந்த வேலையை செஞ்சுட்டு நீ இதை வாங்கிட்டு போ அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல அந்த பொ- பெண் பெண்ணை வந்து அந்த மேலாளர் ரொம்ப, அதாவது வேலை செய்யறவங்க விட இந்த அம்மா வந்து கூட்டுறது பெருக்கிறது இப்படியான வேலையை தான் செஞ்சுட்டு இருந்தாங்களே ஒழிய மற்றவங்கெல்லாம் போயிட்டாலும் இவங்களுக்கான வேலைகள் இந்த மாதிரி வேலைகளை தான் திரும்ப திரும்ப அந்த மேலாளர் அவங்களோட அவரோட விருப்பத்துக்கு இந்த அம்மா இணங்கணும் அப்படிங்கறக்காக என்ன ஆகுதுன்னா அது திரும்ப திரும்ப வேலைகள் மூலம் அவர் சுமையா சுமத்திட்டே இருக்காரு அந்த பெண் மேல. ஒரு நாள் அஹ், என்ன ஆகுது அப்படின்னா ஆஹ், முதலாளி கூப்பிடுறாங்க, நீங்க வாங்க அப்படின்னு சொன்னோடனே உடனே உள்ள போறாங்க, ஏதோ பேசுறாங்க. இல்ல நீங்க வீட்டுக்கு போங்க, இல்ல வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, இல்ல உங்களுக்கு வேலை இருக்கு அப்படின்னு மேலாளர் என்ன பண்றாரு, அது வந்து ஒரு சோப்பு கம்பெனி, சோப்பு கம்பெனியில ஆசிட்ஸு அந்த ரசாயன பொருட்கள் எல்லாம் இருக்கிற அந்த அறைக்குள்ள ஒரு வேலையா இருக்கு, நீ போய் அதை க்ளீன் பண்ணிட்டு நீங்க கிளம்புங்கன்னு சொல்றாங்க. அந்த பெண் போய் அதை க்ளீன் பண்றாங்க. க்ளீன் பண்ணிட்டு இருக்க இருக்க ஆட்கள், வேலை ஆட்கள் உள்ள வர்றாங்க. அதாவது ஒரு மேஜை மேல அவங்க பொருளெல்லாம் அந்த ரசாயனம் அதாவது ஆசிட் அப்படியெல்லாம் இருக்கு அந்த மேஜை மேல. மேஜை கீழே அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அந்த பெண். ஆனா இவங்க வேலை செய்யறவங்க வந்து அதை அவங்க கவனிக்காம ஏதோ ப ஏதோ தவறுதலா அந்த ஆசிட் வந்து அவங்க தலை மேல உடஞ்சி விழுந்துருது. அப்படியே துடிச்சிடுறாங்க. அப்படியே என்ன சொல்றது, ஆசிட் நம்ம மேல விழுந்தா எப்படி இருக்கும், அந்த அந்த நிஜமாலுமே அந்த வரிகளை என்னால ரொம்ப இதாக தான் கிடந்தேன். அவங்க முடியெல்லாம் கருகிருச்சு, முகமெல்லாம் முகமெல்லாம் பாதி இதாயிடுச்சு. ரொம்ப ரொம்ப நடுங்கி கதறிட்டாங்க. அந்த அந்த அலுவலகமே திரும்பி ஒடியாந்து வந்து அவங்கள எடுத்துட்டு அவசர அவசரமாக ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டா இது வந்து வேலை அந்த அது என்னது அந்த அலுவலகத்தில் நடக்கிறதுனால மேலாளர் தான் அதுக்கு முழு பொறுப்பு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி முதலாளி சொல்லிட்டு போயிட்டாரு. மேலாளர் தான் நம்மளுக்கு தெரியுமே எப்படி அப்படிங்கிறது. மேலாளர் கூட்டிகிட்டு இருந்தாலும் மேலாளர் கூட்டிகிட்டு போகிறாரு, வண்டி வாகனம் வச்சு ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கேயும் அவங்க சிகிச்சை அளிக்குது. இது இதை இந்த தகவல் வந்து அவங்க ரெண்டு குழந்தைகளுக்கும் தெரியுது. அந்த குழந்தைகள் கதறிக்கொண்டு என்ன பண்ணுறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அதுக்கு மேலே அவங்களால என்ன சொல்கிறதுன்னா அவங்கள வெளியே உட்கார வச்சுட்டாங்க. உள்ளே அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்கு. கொஞ்ச நேரத்தில் அவங்க மயங்கிட்டாங்க. அதை அந்த தலைமுடியிலிருந்து அந்த எல்லா ஸ்டிச்சஸ்ஸு இது அது அதெல்லாம் போட்டு அந்த தோல் அவங்க அவங்கள பார்க்குறமே எங்கள் அம்மா அவங்க அம்மாவை பார்க்கறதுக்கே அவங்களுக்கு அகோரமாக இருந்த மாதிரி ஒரு நிகழ் ஒரு அந்த என்ன சொல்கிறது, அந்த குழந்தைகள் ரெண்டு பேரும் கதறி அழுத அந்த வரிகளெல்லாம் கொஞ்சம் ரொம்பவுமே கஷ்டமாக தான் இருந்துச்சு மனசுக்கு. அந்த குழந்தைகள் ரெண்டு பேரும் அழறாங்க, எங்கள் அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, இப்படி இனிமேல் நம்ம எப்படி அவங்களுக்கு அந்த பெண்ணுக்கு பெண் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு மயக்கம் தெளிகிறாங்க. குழந்தைகளுக்கு வந்து குழந்தைகளை பார்த்துட்டு அழுகிறாங்க. அழுகை மட்டும்தான் கண்ணில் தெரியுது, இங்கெல்லாம் ஸ்டிச்சஸ் தலை மு தலை பூரா கட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்ணில் மட்டும் ஒரு கண்ணில் மட்டும் அப்படியே தண்ணி வழியுது அவங்கள பார்த்துட்டு. அந்த அந்த வாழ்க்கையை எப்படி நம்ம இனிமேல் சந்திக்க போகிறோம் அப்படிங்கிற கவலையில் அந்த பெண் வந்து ரொம்ப மன மனவேதனையோட அந்த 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 நேரத்தை கடக்குறாங்க. ஒரு நாலஞ்சு நாள் இப்படியே போயிட்டுருக்கு. அதுக்கான செலவை யார் செய்யறது அப்படிங்கிறத வந்து அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நம்ம தொழிற்சங்கத்துலேருந்து ஒரு தலைவர்னு வைங்க, அந்த மாதிரி ஒருத்தர் வராரு. வந்து மேலாளர்கிட்ட பேசி இந்த மாதிரி இழப்பீடு நீங்கள் தரணும் அவங்களுக்கு, இதுக்கான இழப்பீடை நீங்கள் தரணும், இதுக்கான அவங்களுக்கு ஊக்கு, அதாவது இனிமேல் அவங்க எப்படி வா வேலை பார்க்க முடியும், இதுக்கான நஷ்ட ஈடு நீங்கள் கொடுத்து தான் ஆகணும்னு போராடுறாங்க. ஆனால் அவர் அந்த தலைவரும் அவங்களுக்குள்ள சேர்ந்துட்டு கொஞ்சம் என்ன சொல்றது காசை அபகரிக்கிறதுக்காக திட்டமிடுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் அதுக்குள்ள வருது. சரி, நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக வேணாம். அந்த பெண் வந்து கடைசியில எப்படியோ போராடி அவங்க அவங்க கிட்ட இருந்து நஷ்ட ஈடு ஒரு அந்த மேலாளர் அவங்க முதலாளி முதலாளி வந்து கொடுத்துருங்க பரவாயில்ல கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஒரு லட்ச ரூபா செக்கு வந்து போட்டு கையெழுத்து போட்டு அந்த பெண்ணுக்கு கொடுக்குறாங்க. அந்த பெண் அதை கையில வச்சுக்கிறாங்க. ஆட்டோல வர்றாங்க. இந்த க இந்த காட்சியெல்லாம் காம் சொல்றாரு, அதனால உங்களுக்கு அதை சொன்னாதான் அதை சொல்லணும் அப்படிங்கிறதுனால கையில் வச்சுட்டு இந்த ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, நம்ம இனிமேல் இந்த இந்த செக் இந்த காசை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண முடியும், இனிமேல் நம்ம குழந்தைகளை என்ன பண்ண முடியும், அவங்கக்கிட்ட இருந்த இருப்பு காசு இல்லை இந்த கையில் இருந்த காசு இது எல்லாம் வச்சு அவங்களால ஒரு ஆறு மாதம் ஒரு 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 எட்டு மாதம் வரைக்கும் தான் அவங்களால அந்த வாழ்க்கையை நடத்த முடிஞ்சுது. அந்த பெண்ணால் அவ்வளோதான் முடிஞ்சுது. அப்படிங்கும்போது வீட்டுக்குள்ளே இருப்பு, கையில் இருந்த காசு இதெல்லாம் அந்த குழந்தைக குழந்தைகளை ஸ்கூலுக்கும் போக முடியல. ஸ்கூல்ல இருந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படிங்கும்போது ஸ்கூ குழந்தைகளை என்ன பண்ணுறாங்கன்னா வேலைக்கு வருமானம் இல்லைங்கும்போது பக்கத்தில் இருக்கிற ஒரு மில்லுக்கு வேலைக்கு அனுப்புகிறாங்க, குழந்தைகளை வேலைக்கு அனுப்புகிறாங்க. அது வருமானம் வச்சு இப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது இல்லை இது வந்து சரிப்பட்டு வராது, நம்ம தான் வேலைக்கு போகணும், குழந்தைங்க படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து மறுபடியும் முடிவெடுத்து ஒரு எட்டு ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் கழித்து அவங்க கொஞ்சம் நல்லானதுக்கப்புறம், நல்லா ஆகலை, ஐயோ அப்பவும் கட்டோட தான் இருக்காங்க. அந்த அவங்க அவங்களோட அவங்க முகத்தை சரியாக பார்த்துக்க பார்க்க முடியல முழுதா இருந்தாலும் அந்த கட்டை பிரித்தா அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு கட்டோடையே தான் இருக்காங்க. மறுபடியும் என்ன ஆகுது அப்படின்னா அவங்க குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிட்டு இல்லை காலையில் எழுந்திரிச்சு கடை கடன்னு சாப்பாடெல்லாம் செஞ்சு எல்லாம் பேக் பண்ணி நீங்கள் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போங்க, நான் இனிமேல் நான் நானே வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு சரி அவங்க குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு இவங்க வேலைக்கு போகிறாங்க. போய் பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறாங்க. பழைய கம்பெனிக்கே போகலாமா இல்லை நம்ம வேறு ஏதாவது வேலைக்கு போகலாமா? ஆனால் பழைய கம்பெனியில் என்னென்ன பிரச்சனை நடந்தது, என்னென்ன நடக்கும், இனிமேல் என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுட்டு நம்ம வேறு ஏதாவது இனி வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு பையோட பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறாங்க. ஆனால் எங்கே போகிறதுன்னு தெரியல, என்ன வேலை பண்ணுறதுன்னு தெரியல. சரின்னா அப்படியே ஒரு தெரு வழியாக போகிறாங்க. வீட்டு வேலை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அதுக்கப்புறம் வர்றாங்க. நம்ம ஏதாவது வீடு ஒரு நாலஞ்சு வீட்டில் நம்ம பத்து பாத்திரம் தேய்ச்சி இது பண்ணிக்கலாம் அப்படின்னு போகிறாங்க. ரெண்டு மூணு வீடுகள் ஒரு பத்து வீடுகள் கதவை தட்டி அவங்க கேட்கும்போது இல்லை இங்கே வேலை இல்லை வேலை இல்லைன்னு நிறையா பேர் சொல்ல, இப்போ ஒரு வீட்டில் மட்டும் ஒரு மருத்துவர் அவங்க வீட்டில் வந்து எங்கள் வீட்டில் வேலை இல்லை, எங்கள் மருத்துவமனையில் வேலை இருக்குது, நீங்கள் அங்கே போய் செய்யலாமா அப்படின்னு கேட்கும்போது எங்கே வேலை செஞ்சால் என்ன நான் வர்றேங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த மருத்துவமனையில் இவங்க போய் வேலைக்கு சேர்றாங்க. வேலைக்கு சேர்ந்த அன்னைக்கு ஒரு ஒரு அம்மா, அவங்களுக்கு மேலாளர் அம்மா இருப்பாங்க. அந்த அம்மா வந்து ஒரு பக்கெட்டையும் சீமாரையும் கையில் கொடுத்து நீ போய் ரெண்டாவது மாடியில் டாய்லெட்டை கழுவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு வந்து தாங்க முடியல. இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் நம்ம இனிமேலும் எப்படி தான் நம்ம இதெல்லாம் செய்ய முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாய்லெட்டை க்ளீன் பண்ண பண்ண அவங்களுக்கு ஒரு விதமான ஒமட்டல், ஒரு விதமான ஒரு விதமான அவங்களால சாப்பிடாத முடியாத மன மனநிலையோடு தான் அவங்க அந்த வேலையை செய்கிறாங்க. திரும்பி என்ன ஆகுது அப்படின்னா, சரி நீங்கள் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு பிரசவ வார்டுக்கு உங்களை கூப்பிட்றாங்க, அங்கே கொஞ்சம் க்ளீன் பண்ணணுமாம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பிரசவ வார்டுக்கு போகிறாங்க. பிரசவ வார்டு எப்படி இருக்கும்னு எல்லாத்துக்கும் தெரியும். அங்கே வந்து ஒரு கர்ப்பிணி வந்து வலி தாங்க முடியாமல் கதறாங்க. சில குப்பைகளெல்லாம் அந்த ரத்த காயத்தோடு இருக்குது. அந்த பஞ்சுகள் பஞ்சு அந்த இதெல்லாம் ரத்த காயத்தோடு இருக்கிறத பார்த்துட்டு இவங்களுக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, ஏற்கனவே தன் தன்னோட நிலைமையில இருந்து அவங்க அதையெல்லாம் பார்த்து அவங்களால சகிச்சிக்க முடியல. மயக்கம் வந்துருச்சு. மயக்கம் வந்து இந்த ரத்தக்கரையெல்லாம் பார்த்து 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 அவங்களால சாப்பிடவே முடியாது. உணவு சாப் உணவு சாப்பிட்டா இந்த மாதிரி ரத்த வாடை, அந்த என்ன சொல்கிறது, அந்த ஒரு மாதிரி கவிச்சி வாடை அதுகளை அது வந்து அந்த உணவை சாப்பிட முடியாத நிலைமையில தான் அந்த பெண் இருக்கிறாங்க. ஒரு மாடி மா அந்த பிரசவ வார்டுலேருந்து அடுத்த மாடிக்கு போகிறக்காக படி ஏறிட்டு போய் போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு மயங்கி அந்த இடத்துலயே விழுந்துட்டாங்க. விழுந்த உடனே அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா காக்கா விழுப்பு, அதாவது வீசிங் மாதிரி வந்துடுச்சு. அப்போ அந்த என்ன அது வீசிங் மாதிரி வந்ததுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்லேருந்து கூப்பிட்டு சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் வே வேறு மருத்துவ, அதாவது அது வந்து தனியார் மருத்துவமனை, அங்கே வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்தா அந்த அந்த அம்மாவை செலவாகும் அப்படின்னு நீங்கள் அரசு மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போயிருங்க, கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட அந்த அந்த அம்மா அரசு மருத்துவமனைக்கு போகிறாங்க. இதோட அரசு மருத்துவமனைக்கு போனோடனே அந்த குழந்தைகளும் வர்றாங்க. இப்படி இதோட கதை அந்த முடியுது. அந்த பெண் வந்து கடைசியில் எந்த வலிமையும் இல்லாமல் அந்த கதை முடியுது. அந்த க வலிமையற்றவளாக ஆக்கிட்டாங்க, அந்த சமுதாயம் ஆக்கிடுச்சு அப்படிங்கிறதான் என்னால் அந்த கடைசியில் அதை பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா வீட்டில் வந்து முன்னாடி குப்பையை கொட்டினதுக்கே அந்த பொண்ணு சண்டை போடுற சண்டை போடுற ஒரு வலிமையான ஒரு தைரியமான பெண்ணை கடைசியாக முடிக்கும்போது கொஞ்சம் வலிமையற்றவளாக காமிச்சிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு சின்ன வருத்தமாக இருந்துச்சு. இருந்தாலும் பெண் வந்து எல்லா நேரத்துலையும் எல்லா கணங்களையும் கடக்க முடியாத கணங்களில் கூட தன்னை வலிமைப்படுத்திக்கிட்டு கடந் கடக்க வேண்டும். சமுதாயத்துக்காக போராடும் பெண்கள் இன்னும் இன்னுமே சற்று உணர்வோட பொறுப்போடவும் வலிமையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. நன்றி, வணக்கம்.